ஹாய், ஹலோ, வணக்கம் நேர்களே, எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கங்கள். மற்றும் ஒரு அங்காடி தெரு நிகழ்ச்சியினூடாக உங்க எல்லாருமே சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைய தினத்துல எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த நிகழ்ச்சி உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதாவது வார வாரம் இந்த நிகழ்ச்சியினூடாக dress review, food review, jewel review அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட ரிவ்யூஸை உங்களுக்காக நாங்க கொடுத்துட்டே இருக்கோம். இன்றைக்கு வந்து எங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹாஸ்பிட்டல் ரோட்ல இருக்கக்கூடிய நேச்சர் ஃபியூல் அப்படின்ற ஜூஸ் கடைக்கு தான். ஸோ இது வந்து எல்லாராலுமே பிரபலமாக அறியப்பட்ட கடையா இருந்தாலும் கூட இங்க வந்து நம்ம நேர்களுக்காக நாங்க வந்து டேஸ்ட் பண்ணி ரிவ்யூ பண்ணணும் அப்படின்றதுக்காகவே இன்றைய தினத்துல இங்க வந்திருக்கேன். ஸோ இது பர்சனலா எனக்கு பிடிச்ச கடை கூட அப்படின்னு சொல்லலாம். அடிக்கடி நான் இங்க வந்துட்டு போற ஒரு டெய்லி கஸ்டமர். கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய விடயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இங்க வந்து என்ன சொல்றது, எல்லா யூஸுமே வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷா உடனே நீங்க ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா உடனுக்குடன் அடிச்சு கொடுப்பாங்க. அண்ட் வந்து இங்க நிறைய விடயமான, அதாவது வந்து கேக்ஸ் மற்றது ரோல்ஸ், நிறைய ஸ்வீட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ கண்டிப்பா இந்த கடை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த ரிவ்யூமே உங்களுக்கு ஒரு பிடிச்ச ரிவ்யூவா தான் இருக்கும். கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்ச உறவுகளோட இங்க வந்து ஒரு இளைப்பாறிட்டு போறதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு அம்பியன்ஸ் தான் இங்க சுத்த வர இருக்குது. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. அண்ட் போட்டோ ஷூட்டுக்கும் இது நல்லாவே இருக்கும். ஸோ கண்டிப்பா இதை வந்து பாருங்க. அண்ட் வந்து இங்க ரிவ்யூஸ் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நான் டேஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன். ஆல்ரெடி நான் டேஸ்ட் பண்ணியிருக்கேன் இங்க, இருந்தாலும் நான் உங்களுக்கு லைவா டேஸ்ட் பண்ணி ரிவ்யூ காட்டணும் இல்லையா? ஸோ அதுக்காகவே இந்த காணொலி ஊடாக இணைந்திருக்கேன். தொடர்ச்சியாக இணைந்திருங்க மக்களே, பார்க்கலாம் என்னென்ன மாதிரியான விடயங்களை எங்களுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னும் பொழுது எனக்கு ரொம்ப என்ன சொல்ல புல்லா இருக்குது. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னைக்கு நான் மோசியா வந்து குடிச்சிட்டு போறோம் அப்படின்னு சொல்லி. சரி வாங்க பார்க்கலாம். சரி நேர்களே, நாங்கள் இன்றைய தினத்துல நேச்சர் ஃபியூல்ல வந்திருக்கோம். ஸோ இங்க வந்து நிறைய நண்பர்கள் இணைந்திருக்கிறாங்க. அவங்க வந்து இங்க இருக்கக்கூடிய யூஸ் அண்ட் ஃபுட்ஸை வந்து டேஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன மாதிரி இருக்கு ரிவ்யூஸ் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். வணக்கம் ப்ரோஸ்.
வணக்கம் ப்ரோ.
எஸ், எப்படி இருக்குது இங்க டேஸ்ட் பண்ணியிருக்கிறீங்க? உங்களோட ஃபீட்பேக் எப்படி இருக்கு?
உண்மையாகவே எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது. நாங்கள் டெய்லி வருவோம் இங்கே. எங்களுக்கும் ஓனரை கொஞ்சம் நல்ல பழக்கம், அதால் நாங்கள் டெய்லி வருவோம். எல்லாமே ட்ரை பண்ணி பார்ப்போம், எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
சரி, இன்றைக்கு என்னென்ன விடயங்கள் நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தீங்க? என்னென்ன மாதிரி டேஸ்ட் இருக்குது? வளமையை விட இன்றைக்கு எப்படி இருக்கு? அந்த மாதிரி ரிவ்யூஸை கொடுங்க பாப்போம்.
எப்பயுமே ஜூஸ் கடைக்கு வரணும்னு யோசித்தா நேச்சர் ஃபியூலுக்கு தான் வாரேன் நான்.
ஓகே
வந்த உடனே முதலாவது பபுள் ஷேக் மட்டும்தான் எடுப்பேன். மற்றது குடிக்கிறது குறைவு. பபுள் ஷேக் தான் பிடிக்கும். கடையில் நிற்கிற பொடியலும் நல்லா போட்டு தருவாங்க.
ஓகே
அவங்க நல்லா டேஸ்ட்டாக போட்டு தருவாங்க.
சரி, நீங்கள் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்கிறீங்க, அதனால ஸ்பெஷல் கவனிப்பு உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ மற்ற கடைகளை விட இந்த கடையில் ப்ரைஸ் எப்படி இருக்குது? நீங்கள் நிறைய கடைக்கு போயிருப்பீங்க குறிப்பாக. ஸோ ப்ரைஸஸ் என்ன மாதிரி இருக்குது உங்களுக்கு? ஓகே இருக்கா? பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கா?
நாங்களும் நிறைய கடையில் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம் தான். டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட ப்ரைஸஸும் நல்ல குறைவு தான்.
எங்களுக்குன்னு மட்டும் இல்லை, இங்கே வேறு எல்லாருக்குமே ஒரே ப்ரைஸ் தான். எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் கவனிக்கிறவங்க. நல்ல கவனிப்பும் நல்லா இருக்கும், ப்ரைஸும் நல்ல விலை குறைவு தான்.
நன்றி, நல்ல ஒரு ஃபீட்பேக் கொடுத்துருக்குறீங்க. ஸோ மக்களை நீங்களுமே வந்தவருக்கா ட்ரை பண்ணி பாருங்க. மக்களை அப்படியே நேச்சர் வியூவில் தான் நாங்கள் இணைஞ்சிட்ருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் இன்ட்ரோ கொடுக்கும் பொழுதே. ஸோ இன்றைய தினத்தில் இந்த கடையில் ஒர்க் பண்ணுறோன்னா நான் பேசுகிறது கிடையாது. ஸோ என்னோட பார்ட்னரை, அதாவது என்ன சொல்கிறது, இந்த டெய்லி இங்கே வந்து வந்து என்னோட ஃப்ரெண்ட் அப்படின்னே சொல்லலாம் இவனை. ஸோ ரொம்ப நல்லா கவனிப்பா, இல்லை என்ன மட்டும் இல்லை எல்லா கஸ்டமர்ஸையுமே வந்து அப்படியே ஃப்ரெண்ட்லியாக தான் ஹேண்டில் பண்ணுவாங்க. அண்ட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட் எல்லாமே அப்படியே ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி என்றே சொல்லலாம். ஸோ நீங்கள் இந்த கடையில் எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நான் வந்து இங்கே 2 இயர்ஸாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
ஓகே, 2 இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அப்படின்னு பட்சத்தில் நிறைய கஸ்டமர்ஸை டீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ என்ன மாதிரி இருக்குது இங்கே ஒர்க் பண்ணுற எக்ஸ்பீரியன்ஸ்?
இங்கே ஒர்க் பண்ணுற என்ன சார், நல்லா ஹாப்பியாக இருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓகே, ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்படியே வந்து லைஃப்பை ஹாப்பியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. சரி, இங்கே இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன? மற்ற கடைகளில் நிறைய யூஸ் கடை, ஜெஃப்னாவை பொறுத்த வரைக்கும் சந்திக்கு சந்தி யூஸ் கடை அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது வந்து நிறைய காலமாக ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு யூஸ் கடை அப்படின்றே சொல்லலாம். ஸோ இங்கே வந்து மற்ற கடைகளில் ஒப்பிடுகையில் இந்த கடையினுடைய ஸ்பெஷாலிட்டி என்ன? இங்கே இருக்கக்கூடிய மெயினாக, அதாவது வந்து நீங்கள் எந்த கடையிலுமே இல்லை, இதுதான் யூனிக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லக்கூடிய ஒரு விடயம் என்ன?
என்னை பொறுத்தவரை இங்கே வந்து எல்லாமே ஃப்ரெஷ் தான்.
ஓகே
ஒன்று வந்து இன்வெர்ட்டர் ஒன்றும் யூஸ் பண்ணுறதில்ல, மற்றது எசன்ஸ் பாவிக்கிறதில்ல, எல்லாமே ஃப்ரெஷ்ஷான எல்லாம் போட்டு தான் நான் கொடுக்குறது.
ஓகே
மெயின் வந்து ஐஸ்கிரீம், மில்க் ஷேக், மற்றது பிரெட், எதுவும் நம்பிக்கையாக குடிக்கலாம்.
ஓகே. நானுமே இவங்களோட கடையில் வந்து நிறைய ட்ரை பண்ணியிருக்கிறேன். அதில் எனக்கு ஃபேவரட் அப்படின்னு சொன்னால் அவக்கோடா யூஸ். அதுவுமே அவங்க சொன்ன மாதிரி ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டு கொடுப்பாங்க. அதை தாண்டி இவங்க கடையில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம். அதுவுமே வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ என்னோட ஃபேவரட் ஒன் அப்படின்றே நான் சொல்லுவேன். சரி, அப்படியே இந்த கடையில் வந்து என்னென்ன விடயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி மெனு கார்ட்டோட உங்களுக்கு அப்படியே ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுக்கத்தான் இன்றைய தின நிகழ்ச்சியில் நாங்கள் இணைஞ்சிருக்கோம். ஸோ அப்படியே ரிவ்யூ பண்ணிடலாமா? நேர்களை, இங்கே இன்னொரு ஸ்பெஷலான விடயம் இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, உங்களுக்கு பிடிச்சவங்களோடையோ அல்லது போன உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் இங்கே வருவீங்க. ஸோ யாருக்காவது சர்ப்ரைஸாக ஏதாவது கிஃப்ட் பண்ணணும் அண்ட் வந்து அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இதில் வந்து அவங்களுக்கு, அதாவது உங்களுக்கான ஸ்கேனர் இருக்கும். நீங்கள் ஸ்கேன் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபோட்டோ வந்து கொடுக்கும்போது எக்ஸ்ட்ரா வந்து 150 ரூபாய் கொடுக்க வேண்டி வரும். அப்படி நீங்கள் கொடுக்கும் பட்சத்தில் வந்து அவங்க வந்து மில்க் காஃபியில் வந்து அவங்களோட அந்த ஃபோட்டோவை வந்து பதிவு செய்கிற மாதிரி உங்களை பிரிண்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அதை நான் என்னோட ஃபோட்டோ கொடுத்துருக்கேன். இப்போ வரும்பொழுது நான் உங்களுக்கு காட்டுறேன் அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும். அதாவது நீங்கள் உங்களுக்கு பிடிச்சவங்களை கூட்டிகிட்டு வந்தபோது இப்படி நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க இதை மறக்கவே மாட்டாங்க, இந்த ஷொப்பையும் மறக்க மாட்டாங்க. அண்ட் வந்து வெரி சீப்பான ஒரு ப்ரைஸில் தான் இந்த மாதிரியான விடயம் இங்கே செய்து கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். சரி, இப்போ பார்க்கலாம் என்னோட ஃபோட்டோ எப்படி வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு நானுமே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். பார்க்கலாம் அண்ட் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி, அதானே நம்மளுக்கு முக்கியம். ஸோ அதையும் பார்த்துடலாம் வாங்க.
அதாவது நாங்கள் ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருந்த ஒரு விடயம் வந்து கொண்டிருக்குது. டடா டடா டட டடா. எஸ். சரி மக்களே, அதாவது வந்து என்னோட பிம்பம் அப்படி இதில் பிரதிபலிக்கப்பட்டு பிரிண்டட் காஃபி வந்து இப்போ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உண்மைக்குமே நல்லா இருக்குது. ஸோ வேறு லெவல் அப்படின்றே சொல்லலாம். ப்ரைஸுக்கு வந்து இது ஓகே, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. மைக்கையும் வச்சுக்கிட்டு ஓகேங்க, நல்லா இருக்குது. சரி, இனி அடுத்தடுத்த விடயங்களை டேஸ்ட் பண்ணலாம், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கண்டிப்பாக இது அதாவது வந்து உங்களுக்கு பிடிச்சவங்களை நான் டெய்லி அதான் அடிக்கடி இதையே சொல்லிட்டு இருக்கேன், பிடிச்சவங்களோட வந்து இது அவங்க ஒரு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். ஸோ இது உங்களுக்கும் கூட ஒரு புதுவிதமான அனுபவமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை. டேஸ்ட் வைஸ் குட் அப்படின்றே சொல்லலாம். சரி மக்களே, அடுத்த ஒரு அதாவது இங்கே டெய்லி வரக்கூடிய ஒரு பர்சன் தான் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் இல்லையா? ஸோ வந்தோடனே மச்சான் எனக்கு ஒரு நெஸ்காஃபி தாடா அப்படின்னு சொல்லி ஒரு துணியில் கொடுத்தாரு. ஸோ அப்பயே விளங்கிச்சு டெய்லி கஸ்டமர் அப்படின்னு சொல்லி. ஸோ அண்ணா, நீங்கள் எத்தனை காலமாக இங்கே வந்துட்டுருக்கிறீங்க? என்ன மாதிரி இங்கே டேஸ்ட் அண்ட் ப்ரைஸ்?
இப்போ ஒரு கடை திறந்து ஒரு 2 வருஷம் கிட்டே இருக்கும். 2 வருஷமாக இங்கேயே வந்து டெய்லி நெஸ்கஃபே சாப்பிட்டு போவோம் நான். வேண்டி இப்போ நல்ல டேஸ்ட்லேயே இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு அமைதியான இடம் உண்டு, எந்த ஒரு டிஸ்டர்ப் ஒன்றும் இல்லை. அதால் எங்களுக்கு கொஞ்சம் பிடிச்சிருக்குது. வந்து மற்ற கடைகள் மாதிரி இல்லாமல் இங்கே வந்து எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு கூட சுகமாக வந்துருக்குது.
எந்த ஒர்க் ப்ரெஷர், இந்த டிப்ரெஷனுக்கு ஒருக்கா வந்து நெஸ்காஃபி அடித்தா வேறு லெவல் இல்லையா? சரி, ஓகே. ப்ரைஸ் வைஸ் எப்படி இருக்குது வேறு கடைகளில்?
100 ருபீஸ் அடிக்கணும். 150 லாபம் இங்கே வர்றதால. அது அங்கே ஒரு ஆள் குடிக்கிறது, இங்கே 2 பேர் குடிச்சிட்டு போயிடலாம். அந்த இதுவும் இருக்குது இங்கே.
ஓகே, அதை தாண்டி காஃபி ஐட்டம்ஸை தாண்டி வேறு ஜூஸஸ், அதாவது ஃப்ரெஷ் ஜூஸ் இவங்க கிட்டே இருக்குது. அண்ட் ஐஸ்கிரீம் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதெல்லாம் ட்ரை பண்ணீங்களா?
ஐஸ்கிரீம் வந்து பெருசாக குடிக்கிறேன் நான் கொஞ்சம் இப்போ உடம்புல வருத்தம் சுகர் பிரச்சனை இருக்கிறா இல்லையா, கொஞ்சம் லைட்டாக இதுன்னு இல்லை. மற்றபடி கோப்பி வேணால் விரும்பி குடிச்சிட்டு போகிறது, டயர்டாக இருக்கிறதானே வந்து கொஞ்சம் வேறு லெவலில் இருக்கிறபடியாக அதை குடிச்சிட்டு போகிறோம்.
ஓகே, அண்ட் வந்து இங்கே பிரிண்டட் காஃபி அப்படின்னு சொல்லி ஒரு விடயம் இருக்குது, அதை ட்ரை பண்ணி பார்த்தீங்களா?
இதுதான் ட்ரை பண்ணணும். இப்போ இந்த நான் உங்களுக்கு சொன்னேன் தானே, எனக்கு வந்து இனிப்பு கூட பிடிக்காது சரியா. அதாவது கோப்பி கணக்காக இருக்க விட வந்து இந்த இது நெக்ஸ்ட் கோப்பி வந்து ஒரு கணக்கான இதாக இருக்கும். அடியில் தான் கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். அதை நாங்கள் அவர் அதை எடுத்து நிப்பாட்டிடுறது, மேலே கொஞ்சம் குடிச்சிட்டு விட்டுடுறது.
சரி, ஓகே. அதாவது வந்து இதுக்கு அவங்க அளவாக தான் எங்ககிட்ட கேட்டு தான் சுகரே போடுறாங்க. அது உண்மைக்குமே ஒரு நல்ல
இப்போ தெரிஞ்சிட்டு அது நல்ல விஷயம் தான். இப்போ நாங்கள் இனி எடுக்கும்போது நாங்கள் சொல்லுவோம், எங்களோட சுகர் மலத்துக்கு போடுங்கன்னா அது மாதிரி போட்டு தருவினோம். அப்படின்னா எங்களுக்கு உடம்புக்கு நல்லா இருக்கும். நாங்கள் டெய்லி வந்து குடிச்சிட்டு போகலாம், பிரச்சனை இல்லை.
எஸ், அன்னையோட ரிவ்யூவின் படி ஒரு அமைதியான இடம். இந்த ஒர்க் ப்ரெஷரில் இந்த கிளைமேட்டில் வந்து நாங்கள் வந்து ஒரு சில் பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரியான ஒரு இடமாக தான் இந்த நேச்சர் ஃபியூல் இருந்துட்டு இருக்குது. ஓகே, அடுத்து எங்கள் கூட, அதாவது எங்களுக்கு தெரிஞ்ச முகம், எங்களோட ரொம்ப பழக்கமானவங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ அவங்க லஞ்ச் டைமில் கொஞ்சம் சில் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி நேச்சர் ஃபியூலுக்கு வந்திருக்காங்க. அடிக்கடி அவங்க இங்கே வந்து போகிறது வழமை. ஸோ இவங்க தான் எனக்கு அந்த சொன்ன brownie with ice cream, so அதை எனக்கு அறிமுகப்படுத்தினவங்க. அதுக்கப்புறம் நான் அதுக்கு அடிக்டே ஆகிட்டேன் அப்படின்றே சொல்லலாம். ஸோ வணக்கம் கோபி அக்கா.
வணக்கம்.
ஓகே, இங்கே வந்து நீங்கள் டெய்லி வந்து ஜூஸ் குடிப்பீங்க, வெரைட்டி வெரைட்டியாக டேஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ இந்த கடை உங்களுக்கு எவ்வளோத்துக்கு பிடிக்கும், என்ன ரீசனால் பிடிக்கும்?
இங்கே வந்தால் கொஞ்சம் அமைதியாக ஃபீல் பண்ணலாம். மற்றது வந்து நல்ல ஒரு நீட்டான இடம். மற்றது வந்து இங்கே விலைகள் கொஞ்சம் எங்கட இதுக்கேற்ற மாதிரி ஓகேயாக இருக்குது. மற்றது வந்து இங்கே வந்து என்ன எல்லாம் குடித்தாலும் அதுக்கேற்ற மாதிரி பெஸ்ட்டாக இருக்குது. அதனால் இங்கே வந்து டெய்லி இதுண்டுவோம்.
ஓகே, அதாவது இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய ஒர்க்கர்ஸ் எல்லாமே உங்களுக்கு தோஸ்தும் ஆயிட்டாங்க, அது தெரிஞ்ச விஷயம். ஸோ அதை தாண்டி இங்கே வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் வந்து அதிகமாக நிறைய சேல் ஆகிட்டு இருக்கும். நாங்களுமே அதிகமாக இதை விரும்பி குடிப்போம். ஸோ அதில் உங்களுக்கு எது ஃபேவரட் ஆனது?
எனக்கு ஃபேவரேட் பப்பாயா ஜூஸ் எப்பவும் ஃபேவரேட்.
ஓகே, பப்பாயா ஜூஸ் நம்ம கோபியக்காக்கு ஃபேவரட். அண்ட் வந்து அவங்க இங்கே வந்து டெய்லி கஸ்டமர், அவங்களோட சேர்ந்து நாங்களுமே டெய்லி கஸ்டமர் ஆகிட்டோம். ஸோ இனி அடுத்து இந்த ஷாப்பில் வந்து என்னென்ன விடயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது என்ன ஸ்பெஷலான விடயங்கள் அப்படின்னு சொல்லி. ஓகே, அடுத்து வந்து என்ன இங்கே செய்து காட்ட போகிறாங்க அப்படின்னு சொன்னால் ரோல் ஐஸ்கிரீம். இது வந்து இப்போ எல்லா இடமே பிரபல்யமாக இருக்கக்கூடியது. அதுக்கு ஒரு அடித்தளம் இந்த ஷாப் அப்படின்றே சொல்லலாம். ஆரம்ப காலத்தில் ரோல் ஐஸ்கிரீமா அப்படின்னு சொல்லி நான் வியந்து வந்து டேஸ்ட் பண்ண ஒரு இடம் தான் இது. ஸோ அவங்க வந்து என்ன மாதிரி செய்முறையில் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் காட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன இது ஃப்ளேவர் வந்து நீங்கள் ட்ரை இன்றைக்கு எங்களை செய்து காட்டுறதுக்கு ரெடியாக இருக்கீங்க?
Oreo plus Nutella.
Okay, Oreo plus நியூட்ரலாக தான் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கீங்க. ஸோ அதிகமாக மக்கள் வந்து எந்த ரோல் ஐஸ்கிரீம் விரும்பி கொடுப்பாங்க, எந்த ஃப்ளேவர்?
கூட குடிக்கிறேன்டா இது மிக்சிங் ஃப்ளேவர் மட்டும்தான். நான் பெஸ்ட்டுன்னு அதே மாதிரி நல்ல பெஸ்ட்டாக இருக்கும் ஓரியோ ப்ளஸ் நியூட்ரலா தான். மற்றது கிண்ட பின்ன கிக்கெட் அந்த ஒவ்வொரு ஃப்ளேவர்லேயும். ஆனால் இன்னும் பெஸ்ட்டுண்டா ஓரியோ ப்ளஸ் நியூட்ரலா தான்.
ஓகே, ஓரியோ ப்ளஸ் நியூட்ரலாவோட ப்ரைஸ் என்னது?
650 ரூபா.
ஓகே, வெறும் 650 ரூபாய் தான் மக்களே. வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்க. அண்ட் வந்து இது எவ்வளோ நேரத்துக்குள்ள நீங்கள் செய்து முடிச்சிருவீங்க?
இதை பொறுத்தளவு ஒரு 10 நிமிஷமும் கூட.
2 நிமிஷமும் கூட பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கை தேர்ந்துட்டாரு ரோல் ஐஸ்கிரீம். ஸோ எத்தனை நிறைய வந்த ஸ்டார்ட்ல இருந்து இதுக்கு உன்னை பார்த்த அதிகம். ஸோ அதனால் வந்து அந்த 2 நிமிஷமே உனக்கு அதிகம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன் இல்லையா? சரி, பார்க்கலாம். அதாவது வந்து சொன்ன மாதிரி பயப்புள்ள 2 நிமிஷத்துக்குள்ளே போட்டு முடிக்கிறானா, இல்லாட்டி வந்து அதுக்கு மேலே கூட போறானா? அப்படி கூட போனால் இன்னொரு ஐஸ்கிரீம் எனக்கு எக்ஸ்ட்ராவாக தரணும் நீ, சரியா?
இன்னொரு எக்ஸ்ட்ரா விட இன்னொரு கூட வச்சு தரேன்.
ஓகே, அப்பா சரி, அப்போ நீங்கள் 3 நிமிஷமாவே போட்டுரு. சரி, இப்போ பார்க்கலாமா?
சரி மகளே, அப்படி நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்த மாதிரி Nutella plus Oreo roll ice cream என்ற கையில் இருந்துட்டு இருக்குது. ஸோ இதோட டேஸ்ட் வைஸ் வந்து பார்க்கும் பொழுது நான் ஆல்ரெடி டேஸ்ட் பண்ணிட்டேன். இதோட அடிக்டட் நான் அப்படின்றே சொல்லலாம். இதை தாண்டி ப்ரௌனி வித் ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டே இருக்குது, அதுவுமே இன்னும் ஸ்பெஷல். அதை தாண்டி நிறைய ஜூஸ் வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ என்னோட ஃபேவரட்ஸை தான் இன்றைக்கு எனக்கு கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ உண்மைக்குமே வேறு லெவல் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நன்றி இந்த கடைக்கு. ஸோ இன்றைக்கு ஓசியில் வந்து இவ்வளோத்தையும் நான் சாப்பிட்டு போகிறேன் அப்படின்னு பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அமேசிங். பா, இந்த வெயிலுக்கு அப்படிங்க வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அமிர்தம் சாப்பிட்ட மாதிரி இருக்குங்க, அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ ப்ரைஸ் வைஸ் பார்க்கும் பொழுது 650 ரூபாய் தான். வெறும் 650 ரூபாய்க்கு இந்த அளவு டேஸ்டியாக அண்ட் ஹெல்த்தியாக வந்து எங்கேயுமே கிடைக்காது அப்படின்னே சொல்லலாம். ஐஸ்கிரீம் டேஸ்ட் பண்ணி குடிக்கிறத விட கொஞ்சம் பேரை வெறுப்பு ஏற்றுறது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குங்க.
அல்டிமேட்டுங்க, வேறு லெவல் அப்படின்னு சொல்லலாம். உண்மைக்குமே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. இன்றைக்கு இந்த ரிவ்யூ எனக்கு இன்னும் ஸ்பெஷலாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். என்னோடய ஃபேவரட் இன்றைக்கு என்னக்கிட்ட அப்படியே தேடி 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 கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி. பட் இதே நீங்கள் ஃபீல் பண்ணணும், இதே நீங்கள் டேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நேச்சர் ஃபியூலுக்கு வாங்க. எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஹாஸ்பிட்டல் ரோட்டில், அதாவது ஜெஃப்னாக்குள்ள மெயின் இடத்துல இருந்துகிட்டே இருக்குது. ஸோ நீங்கள் தேடி அலையெல்லாம் தேவையில்லை, நம்ம டான்டிவிக்கு பக்கத்தில் அப்படின்றே சொல்லலாம். மக்களை, அடுத்து நாங்கள் டேஸ்ட் பண்ண போகிற விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பபுள் ஜூஸ் அப்படின்றே சொல்லலாம். ஸோ என்னென்ன ஃப்ளேவரில் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெனிலா, சாக்லேட், மேங்கோ அண்டு நிறைய அப்படியே லைனாக அடுக்கிட்டே போகலாம். ஸோ நாங்கள் அந்த வகையில் வந்து நான் இப்போ மேங்கோ பபுள் ஜூஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் அதோட டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. மேங்கோவில் வந்து நான் இது வரைக்கும் நான் டேஸ்ட் பண்ணது இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைமாக நான் இங்கே டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ நீங்களுமே இந்த ரிவ்யூ பார்க்க ரெடியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அந்த ரிவ்யூவை பார்த்துட்டு இங்கே வந்து நீங்கள் எல்லா வெரைட்டியுமே டேஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க, சரியா மக்களே? ஸோ நாங்கள் சாம்பிள் தான் காட்டிட்டு இருக்கோம். இதை தாண்டி நிறைய வெரைட்டிஸ் அண்ட் நிறைய ஃப்ரெஷ் ஜூஸஸ் இங்கே இருந்துகிட்டே இருக்குது. கண்டிப்பாக இதெல்லாமே அதாவது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்துட்டு இருக்கு. எல்லாமே வந்து ஒரு 500க்குள்ளே தான் ப்ரைஸஸ் இருந்திருக்கு. 500 தாண்டி 400க்குள்ளேயே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக வந்து இங்கே ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது உங்களுக்கு பிடிச்சவங்களோட வரும்பொழுது இந்த இடமும் சரி, இந்த அதாவது வெரைட்டியுமே சரி, உங்களுக்கு ஒரு ஃபீலிங் குட் அப்படின்னே சொல்லலாம். சரி, இப்போ நாங்கள் அந்த மேங்கோ பபிள் ஜூஸை பார்க்கலாம். எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த மேங்கோ, அதாவது என்ன பபிள் ஜூஸ் ரெடி. ஸோ அதில் வந்து என்ன சொல்கிறது, பூனைக்குட்டியோட பிரிண்டட் போட்டு ரொம்ப க்யூட்டாக இருக்குது ஜூஸை பார்க்கும் பொழுதே. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன்னு, அதாவது இந்த க்யூட்டுக்கு ஏற்ற டேஸ்ட் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ வேறு லெவலுங்க. அதாவது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட அதிகமாகவே இருக்குது. ஸோ ஏன்னா கலைக்க மனசு வரலைங்க. இதே மாதிரி தான் என் ஃபோட்டோ போட்டு கொடுத்தாங்க, அதுவும் கலைக்க மனசு வரலை. ஸோ இந்த பூனைக்குட்டியை கலைக்க மனசு வரலை. இருந்தாலும் நான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதனாலேயே நான் கலைக்க போகிறேன். பா மேங்கோ ஃப்ளேவர், அதாவது நல்ல ஃப்ளேவரை தான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ மேங்கோவை நான் சூஸ் பண்ணும்போதே நினச்சிட்டு இருந்தேன், ஸோ ஸ்ட்ராபெரியை விட இது டேஸ்ட்டாக இருக்குமா, வெனிலாவை விட டேஸ்ட்டாக இருக்குமான்னு சொல்லி. ஆனால் ரெண்டையும் விட இது நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாத்திரமில்லை, இங்கே வந்து நிறைய யூசஸ் இருந்துருக்கு. ஸோ இதோட ஸ்டார்டிங், அதாவது வந்து எல்லா யூசஸோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா 150 ரூபாய், 100 ரூபாயிலிருந்து உங்களுக்கு ஃப்ரெஷ் ஜூஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் வெளியில் வந்து இந்த சோடாவோ சரி, மற்ற வந்து அந்த தேவையில்லாத குளிர்பானங்களை வாங்கி உங்களோட ஹெல்த்தை நீங்கள் டேமேஜ் பண்ணுறதை காட்டிலும் இந்த மாதிரியான யூசர்ஸ் அந்த அண்ட் வந்து இந்த மாதிரியான கடைகளை நீங்கள் நாடும் பட்சத்தில் உங்களோட ஹெல்த் அண்ட் இம்யூனிட்டியை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரியுமே இருக்கும். சரி, இப்போ நான் கதைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் மனசு வருதுலே, இதில் கண் போயிட்டுருக்குது. ஸோ இதை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பேருந்து நான் கதைக்கிறேன். சரியா? சரி மக்களை, இன்றைய தினத்தில் வந்து நான் நிறைய விடயங்களை ஆர்டர் பண்ணி அதாவது இங்கே எங்களுக்கு கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக நானுமே டேஸ்ட் பண்ணி பார்த்துருந்தேன். அதாவது printed milk coffee and roll ice cream and mango juice, அதாவது வந்து பபுள் ஜூஸ் தந்திருந்தாங்க. ஸோ உண்மைக்குமே டேஸ்ட் வைஸ் மூணுமே வந்து அமேசிங் அப்படின்னு தான் சொல்லிடலாம். ப்ரைஸ் வந்து பார்க்கும் பொழுது அதாவது இந்த டேஸ்ட்டில் இந்த குவாலிட்டியில் இந்த ப்ரைஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் குறைவு தான் அப்படின்னே சொல்வேன். கண்டிப்பாக நீங்கள் உங்களோட பார்ட்னர்ஸோட சரி அல்லது ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட இங்கே வந்து நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெட்டரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். நான் சொன்னது போல இங்கே வந்து யூசர்ஸோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் வரும் 150 ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதை தாண்டி இங்கே ஸ்வீட்ஸ், ரோல்ஸ், ப்ரௌனிஸ் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அதையும் தாண்டி நிறைய சாக்லேட்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே இருந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த ஷாப் வந்து உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸிங்கான ஒரு இடத்தை, அதாவது வந்து மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு இடத்தை தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இது உங்களுக்கான இடம் தானுங்க. இதோட வந்து நானுமே நிகழ்ச்சியை முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இவ்வளோ நேரம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றிகள். தொடர்ந்தும் DANTAMILOLI நிகழ்ச்சியோட இணைந்திருங்கள். மற்றும் ஒரு நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்களுடன் ராஜ். நன்றி நேயர்களே. டாடா.